தேக்கால சூப்பரான ஒரு மந்தி பிரியாணி சாப்பிட்ணுன்னா அதுக்காக வந்திருக்கோம். இப்போ அதை தான் நோக்கி போயிட்டுருக்கோம். பாருங்கள், டிசைனோடு இருக்குது, நம்ம போயிட்டே இருக்கோம். இது வந்து கெம்பஸ் ரோடு, கெம்பஸ் ரோடுங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஆ இந்த கெம்பஸ் ரோடு இங்கே தான் இருக்குது இந்த மந்தி பிரியாணி. ரொம்ப ஃபேமஸ் இங்கே. இந்த கடைக்கு சாப்பிட போனால் அது ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஓமனோட மந்தி எவ்வளோ பேர் க்யூவில் நிற்கிறாங்க பாருங்கள். இது வேறு கடை. ஆக்சுவலாக நம்ம மந்தி பிரியாணி நோக்கி போயிட்டுருக்கோம். ஆ நம்ம போன நேரம் தான் கடையே திறக்கிறாங்க. கடை அட்மாஸ்பியரே பாருங்கள்.
இல்ல, திறப்பு விழாவே நாங்க தான்.
சிறப்பு விழாவே நாங்கள் தான். இப்போ தான் திறந்துருக்கோம், இப்போ தான் உட்கார்ந்துருக்கோம். ஓகே, பிரித்து பார்ப்போம் என்ன ஆர்டர் பண்ணலான்ட்டு. சாலட்டு நம்ம மந்தி தான் சாப்பிட போகிறோம். ஸோ மந்தியை பார்ப்போம் என்ன மந்தி இருக்குது. இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், மறண்டுருவீங்க. சிக்கன் பதிமூணு தொண்ணூறு, மட்டன் லேம்பு எல்லாமே இருக்குது. வேறு லெவலில் இருக்கும். ஓகே, ரசி என்ன ஆர்டர் பண்ணுவோம்?
எனக்கு சிக்கன் மந்தி, காஃபி.
சிக்கன் மந்தி, ஆ காஃபி ஒன்று, டீ. இது வந்து டீ ஒன்று ஆர்டர் பண்ணணும், செம்மையாக இருக்கும்.
ஏ, அது coffee, black coffee.
Black tea இல்லை? ஓகே, ஆர்டர் பண்ணுவோம். சரி, ஆர்டர் பண்ணிடுவோமா?
என்ன பண்றீங்க?
டீ டீ வேறு லெவலில் இருக்குது. சாப்பாடை போட்டாச்சு, செம்மையாக இருக்கு. போதும் போதும். ஒரு சாப்பாடு ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு டீயில் ஒரு பங்கு.
வேறு லெவலுமா. இப்போ இதை எப்படி சாப்பிடணுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் மட்டன் எடுத்துக்கணும். கொஞ்சம் மட்டன் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் இந்த பச்சடி, கொஞ்சம் இந்த மயோனிஸு, அப்புறம் இது, அப்புறம் ஒரு இலை இப்படி எடுத்து ம் சாப்பிட்டுட்டோம். வேற லெவல்.
أهلا وسهلا في مطعم حضرموت Kitchen. Welcome to Hadramaut Kitchen anytime.
Thank you.